அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேர்களே நாம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் உங்களுக்கு இனி நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்ம தனுசுராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே மத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பரந்த மனசு கொண்டவங்க இவங்களுக்கு சுயநலம்னா என்னன்னு கூட தெரியாதுங்க எப்போதும் பொது பொதுநலத்தோடையே வாண்டுகிட்டு இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன் மனசுல இருக்கிற கவலைகளையும் பிரச்சனைகளையும் வெளியில காட்டிக்க ரொம்பவும் தயங்குவாங்க பரவாயில்ல நீ எனக்கு துரோபம் பண்ணிட்டியா பரவாயில்ல நீ நல்லா இருந்தா எனக்கு போதும் நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லியே பழகி போனவங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மலை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் அத பத்தி துளி கூட மாட்டாங்க ஆனா தங்களுக்கு நெருங்கிய உறவினர்கள் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அதை தீர்க்க ஓடோடி போய் உதவி செய்வாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க பல இடங்கள்ல தத்துவங்களை பேசி பேசியே நிறைய சிக்கல்களை சந்திச்சிருக்கீங்க நிறைய பேருக்கு கட்டுப்பாடோட இருந்து பழகி போச்சு ஆனா இனிமே அந்த கட்டுப்பாடுகளை உடைச்சிட்டு அந்த பழைய நம்பிக்கைகளை விட்டுட்டு வாங்க புது இருந்து விலகி நில்லுங்க பழைய சிலபஸ்கள் இனி வேண்டாம் அரசியல் ஆன்மீகம் தொழில்னு எல்லா துறைகளிலும் நீங்க வச்சிருந்த அந்த பழைய பாணியை தூக்கி எறிஞ்சிட்டு புதுசா ஒரு சிலபஸை உருவாக்குங்க உங்க கெட்டிக்காரத்தனம்தான் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய வெற்றியை தேடித்தரப்போகுது மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு மெல்ல விலக போகுது மருந்து சம்பந்தப்பட்ட திட்டங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் நாமும் பணத்தை சேமிக்கணும் நமக்காகவும் வாழணும் அப்படிங்கிற ஒரு புதிய எண்ணம் உங்க மனசுல ஆழமா பதியப்போகுது குடும்பத்தில இது நாள் வரை இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இனிமேல் நீங்கும் உங்களை எதிரியா பார்த்தவங்க கூட இனி நண்பர்களா மாறுவாங்க பிரிஞ்சு போன உறவுகள் மீண்டும் ஒன்னா சேருவாங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துக்கும் ஒரு அலாரம் வச்சுக்கோங்க ஏன்னா காரியங்கள் எல்லாம் ரொம்ப மெதுவா ஸ்லோவா தான் நடக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் அதாவது நேர மேலாண்மை இந்த வருஷம் ரொம்ப முக்கியம் இல்லனா நேரம் அப்படியே கடந்து போயிடும் அதனால அலாரம் வச்சுக்கோங்க தேதி மாதம்னு எல்லாத்துக்கும் பிளான் பண்ணுங்க கிடைக்கிற சான்ஸ மிஸ் பண்ணிடாதீங்க தூக்கம் சோம்பேறிதனம் இதெல்லாம் அடிக்கடி வரும் அதை தூக்கி எரிஞ்சிருங்க யாரையும் கண்ண மூடிக்கிட்டு நம்ப வேண்டாம் மறததி அதிகமா ஏற்படும் அதனால மனசுல தைரியத்தை வர வச்சுக்கோங்க பணத்தை கையில சேமிக்க முடியலேன்னு கவலைப்படாதீங்க பணம் கரையுதுன்னா உங்களுக்கு மருந்து செலவு வரலேன்னு அர்த்தம் அத பாசிட்டிவா எடுத்துக்கோங்க மனபயத்தை தூக்கி எறியுங்க சேமிப்பு மேல அதிக ஆசைப்படுங்க புதிய வேலைவாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அது ரொம்பவே சிறப்பா இருக்கும் கல்யாண வாழ்க்கை சூப்பரா அமையும் தடைபட்ட நின்ன கல்யாண பேச்சுவார்த்தைகள் நல்லபடியா நடக்கும் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவேறப் போகுதுங்க உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் கூட இனி உங்களை தேடி வரப்போறாங்க இரு ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது நான் எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு எந்த உறுதிமொழியும் எடுக்காதீங்க ஏன்னா அதை நிறைவேற்ற முடியாம போனா வருத்தப்படுவீங்க அதுக்கு பதிலா காலத்துக்கு தலை வணங்கி உங்களோட பலவீனங்களை முதல்ல உணர்ந்துக்கோங்க ஒரு அரசியல் கட்சி தேர்தல்ல தோத்தா மக்களின் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம்னு சொல்ற மாதிரி உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன தவறுகளை நீங்களே சரிசெய்ய முயற்சி பண்ணுங்க நாம மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ப மாறிதான் செயல்படணும் நான் மாறிட்டேன்னு சொல்றத விட வீடு கட்டணும் புது பைக் வாங்கணும் நீட் தேர்வுல பாஸ் பண்ணணும் நல்ல வேலையில இருக்கணும் கார் வாங்கணும் கல்யாணமாகணும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் தொழில் தொடங்கணும் இந்த மாதிரி கனவுகளை லட்சியமா வச்சுக்கோங்க ஏன்னா மாறுறேன்னு சொல்லிட்டு மாற தான் நம்ம மனசு உடையுது இந்த வருஷம் யாரையும் குருட்டுத்தனமா நம்பாதீங்க உங்களுக்குன்னு ஒரு தனி பாணி ஒரு இமேஜ் ஒரு ட்ரேட்மார்க் இருக்கணும் கடந்த காலத்துல நீங்க செஞ்ச தவறுகளுக்கு காரணம் உங்க உரிமைய மத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்ததுதான் அத இந்த வருஷம் பண்ணாதீங்க தொழில் ரீதியா பார்த்தா இந்த மாசம் உங்க முயற்சிகள் கைகூடும் மெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியா நேரத்தை செலவிடுவீங்க ஆனா யோசிக்காம எதையாவது பேசிட்டு அப்புறம் வருத்தப்படாதீங்க வீண் மனஸ்தாபம் வர வாய்ப்பிருக்கு செலவுகள் கொஞ்சம் இருக்கும் அதனால சிக்கனமா இருங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும் கணவன் மனைவி உறவு திருப்தியா இருக்கும் பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை கிடைக்கும் பொருளாதார ரீதியா முன்னேற்றம் உண்டு பழைய பாக்கிகள் வசூலாகும் வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் தீரும் ஆனா வேலை பார்க்கற இடத்துல வேலைப்படு இருக்கும் கொஞ்சம் சோர்வு ஏற்படும் பெண்களுக்கு தகவல்கள் வர்றதுல கொஞ்சம் தாமதம் இருக்கலாம் கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் வரும் ஆனா போட்டி அதிகமா இருக்கும் அரசியல்வாதிகள் மக்கள் தேவைகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது மாணவு மாணவர்கள் கல்வியில நல்லா முன்னேற்றம் காண்பாங்க இன்னும் கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்க வேண்டிய காலம் இது நட்சத்திர ரீதியான பலன்கள் மூலம் அரசியல்வாதிகளுக்கு சீரான பலன்கள் கிடைக்கும் மாணவர்கள் சிகரத்தை எட்டுவாங்க விவகாரங்கள் வழக்கு போனாலும் தெய்வ பக்தி உங்களை காக்கும் பணப்புழக்கம் இருக்கும் பூராடம் பேசும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் கணவன் மனைவி மனம் விட்டு பேசுங்க பிள்ளைகளின் படிப்பில் கவனம் தேவை வெளிநாடு செல்லும் கனவு நனவாகாகும் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை அவசியம் உத்திராடம் முதல் பாதம் மனசுல குழப்பமான எண்ணங்கள் வரலாம் பண நெருக்கடி குறையும் ஆனா தொழில்ல சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம் நீங்க எவ்வளவுதான் உடைச்சாலும் சின்ன விமர்சனங்கள் வரதான் செய்யும் அதை கண்டுக்காதீங்க பரிகாரம் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போங்க அந்த ஈசன மனதார வேண்டிட்டு வாங்க உங்க கவலைகள் எல்லாம் பனி போலல விலகிடும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்